இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் நெஞ்சில் வலிக்குது, இல்லை செஸ்டில் வலி, இல்லை பிரெஸ்டில் வலி, இல்லைன்னா இந்த ரிப்ஸில், ரிப்ஸ்னால் நம்மளோட எலும்பு இருக்குல்லங்க, இந்த இடத்துல வலி, ஸ்டர்னம் நடுவில் இருக்கிற எலும்பில் வலி, பளிச்சு பளிச்சுன்னு வலி, பால்பிட்டேஷன் டக் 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 டக்குன்னு அடிக்கிறது, அப்புறம் வந்து ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் இந்த இடத்துல அடியில் வந்து அண்டர் ஆர்ம்ஸில் வலிக்கிறது, கையில் கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறது, கை விரல் மரமரப்பு, கழுத்தில் ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெப்பீசியஸில் வலி, இல்லைன்னா ஸ்கேப்புலா பின்னாடி வலி, அப்புறம் தாடையில் வலி, கண்ணில் மூஞ்சில எல்லாம் வலி, கண்ணில் மயமயன்னு இருக்கிறது, காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு, காதுக்குள்ளே வலி, அதை தவிர தலை சுற்றுறது, முன்னாடி இருக்கிறதெல்லாம் சுற்றுற மாதிரி தெரியுது, வாமிட்டிங் சென்சேஷன் நாசியா மாதிரி வர்றது, இம்பேலன்ஸ் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறது, எங்கேயாச்சும் போகணுன்னாலும் பயமாக இருக்கிறது, வெளியில் போக முடியல, எனக்கு எந்திரிச்சா சுற்றுது, ரைட்டில் திரும்பினா சுற்றுது, வெர்டிகோ, ரைட்டில் திரும்பினா சுற்றுது, லெஃப்டில் திரும்பினா சுற்றுது, வெர்டிகோன்ற மாதிரி பிரச்சனை வந்துடுது. இதெல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வேற பெரிய லெவலில் கன்ஃபியூஸ் ஆயிடுது. இந்த இடத்துல வலிச்ச உடனே பயம் பயங்கரமாக வந்து ஹார்ட்டு தான், ஹார்ட் அட்டாக் தான் நிறையா பேர் பர்டிகுலர்லி இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற ரொம்ப யங் ஏஜில் அவங்க ஆல்மோஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி எல்லாம் ஆகி அவங்க ஒரு சைக்காட்ரி பேஷண்ட்டாக மாறி என்னமோ ஆயிட்டிருக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த பழக்கத்தை விடுங்க. இந்த சிம்டம்ஸ் எல்லாமே மெயினாக வந்து சர்வைக்கல் கழுத்து வலினால், கழுத்தில் எலும்பு தேய்மானமோ, கழுத்தில் ஜவ்வு வீங்கிறதோ, கழுத்தில் ஜவ்வு விலகிறது, கழுத்தில் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, அதாவது சர்வைக்கலில் ஸ்பைனல் கார்டில், அப்புறம் நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது அப்படின்னா cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse and or brachial neuralgia. இதுலேயும் இதோடு நிறுத்திடாமல் கழுத்தில் எதுவுமே வெளியில் தெரியாத அளவுக்கு இன்னும் சில நோய்கள் இருக்குது. சர்வைக்கோஜெனிக் பெயின், ஸ்ட்ரெஸ்னால் வர்ற பெயின், சர்வைக்கோஜெனிக் பெயின், அது வந்து இதுல எல்லாம் உங்களுக்கு எம்ஆர்ஐல எல்லாம் தெரியவே தெரியாது. அதை தவிர சர்வைக்கோஜெனிக் பெயின் ஸ்ட்ரெஸ்னால அங்கே வந்து இதையெல்லாம் உருவாக்கும், அது ஒன்று. இதை தவிர வந்து சர்வைக்கல் ஸ்ட்ரெயின், ஜஸ்ட்டு சர்வைக்கலை ஸ்ட்ரெயின் பண்ணுறீங்க, எலும்பு தேய்மானம்லாம் ஆகல, தெரியாது, நார்மல்னு சொல்லுவாங்க, ஆனால் சர்வைக்கல் ஸ்ட்ரெயின். இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா சர்வைக்கல் ரேடிகுலோபதி, சர்வைக்கல் ரிப், இந்த மாதிரி நிறைய அதுக்குள்ளே இருக்குங்க. அப்புறம் டிஸ்க் டெசிகேஷன், அப்புறம் நியூரல் ஃபொராமன், நரம்பு போகிற ஓட்டை சின்னதாயிருது, அப்புறம் என்னென்னமோ இதுக்குள்ளே தான் வந்து அதெல்லாமே மெயினாக வருது. இதை தவிர இந்த கழுத்து சம்மந்தப்பட்டது ஒரு பக்கமும், டைரெக்டாக ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி மன அழுத்தம், பயம், ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறதெல்லாம் டக் டக்குன்னு அடிக்கும். அது உடனே ஹார்ட் அட்டாக் தான் அப்படியெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு அதையெல்லாம் நினச்சி பயந்து இன்னுமே ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி அதிகம் பண்ணி அதை ட்வைஸ் த்ரைஸ் பெருசாக்கி உண்மையிலேயே ஹார்ட் அட்டாக் வர வச்சிருவீங்களாட்டிருக்கு. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரியெல்லாம் யோசிக்காமல் ஸ்ட்ரெஸ்னால தானே வந்துச்சு, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகணும்னு முடிவு பண்ணணும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிறதுக்கு நிறைய வழி இருக்குது. எப்படி எல்லாமே எய்ம் பண்ணி தான் பண்ணீங்களோ, எய்ம் பண்ணி தான் படிச்சீங்க, எய்ம் பண்ணி வேலை வாங்குறீங்க, எய்ம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எய்ம் பண்ணி அதுக்குன்னு திட்டம் போட்டு அதுக்குன்னு மிச்சமெல்லாம் பண்ணி தானே பண்ணுறீங்க. அதே மாதிரியே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணி அதுக்குன்னு திட்டம் போட்டு அதுக்குன்னு பண்ணணும். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு பேசிக் வந்து என்னதான் உணவு, ட்ராவல், இயற்கை எல்லாம் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் அன்பு தான் அதிக மகிழ்ச்சியை கொடுக்குது. ஸோ மனிதர்களுக்குள்ள அன்பாக இருக்கிறதும், ஆண் பெண் ஒரு இனம் பிரித்து பார்க்காம எல்லாரும் அன்பாக இருக்கிறதும், பாசமாக இருக்கிறதும், மகிழ்ச்சியாக இருக்கிறதையும் வச்சுக்கோங்க. ரொம்ப யதார்த்தமாக இருக்க ஆரம்பிங்க. அதை தவிர மகிழ்ச்சி வந்து பெட்ஸ் கூட சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். நீங்கள் வீட்டில் வளர்த்துறீங்கள நாய், பூனை எல்லாம் அதுக்கும் அதுங்களோட கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். குழந்தைங்களோட கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆண் பெண்ணுக்குள்ளே ரிலேஷன்ஷிப்பில், கல்யாணத்தில், லவ்வில், இதில் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி வந்து சமுதாயத்துக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சியாக இருக்கலாம். அன்கண்டிஷ்னல் லவ், எதையும் எதிர்பார்க்காம செஞ்சு, இந்த மாதிரி எல்லாம் தான் நம்ம ஹார்மோன்ஸ் கரெக்டாக வேலை செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் வலி வராமல் இருக்கும். அது மேலே செலுத்துங்க, பயந்துட்டே உட்காந்துறத இருக்காதீங்க. இதை விட மெயினான ஒரு கெட்ட பழக்கம் இந்த மாதிரி வலி வர்றவங்களுக்கு எல்லா நோய்களுக்கும், ஏன் உலகத்தில் இன்றைக்கி என்னென்னமோ கெட்ட பழக்கத்தை நினச்சிட்ருக்குறோம். இது அதை பண்ணுறவங்க, இதை பண்ணுறவங்க, ஏன்னா இவங்கெல்லாம் கெட்ட பழக்கம் அப்படியெல்லாம் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையாலும் உலகத்தில் இன்றைக்கி பெருகி வர்ற கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? சேவிங்ஸ் மென்டாலிட்டி. சிக்கனம், சிக்கனங்கிறதுல ஆரம்பித்து சேவிங்ஸில் அது கஞ்சத்தனம் அப்படியே முத்தி முத்தி எங்கேயோ போயிடுச்சு. அதுதாங்க மெயின் ரீசனாக இருக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், பயங்கர சிக்கனம். டெய்லி எந்திரிச்சா அந்த சிக்கனத்துக்கே அவங்க மூளையெல்லாம் செலவாயிருது. சம்பாதிக்கிறது கூட ஈஸி, இந்த சிக்கனமாக இருக்கிறது அவ்வளோ பெரிய டார்ச்சர். ஒவ்வொன்றுலேயும் கணக்கு பார்க்கணும், ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு நார்மலையும் மீறிடுறாங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து நான் நார்மல் செலவு பண்ணுறதுன்னு இருக்குது, அப்நார்மலாக செலவு பண்ணுறதுன்னு, அப்நார்மல் இல்லை, நார்மலே பண்ணுறது இல்லை. அதுலேயும் முக்கியமாக ஒரு ஒற்றுமையான கேரக்டர் என்னென்னா, கல்யாணம் ரொம்ப செலவு பண்ணி பண்ணிடுவாங்க சிக்கனமாக இருக்கிறவங்க. வீடு பெரிய வீடாக கட்டிடுவாங்க, மில்லியன்ஸ் பில்லியன்ஸ் போட்டு கட்டிடுவாங்க, கார் வாங்கிடுவாங்க பெருசாகவே. அவங்க குழந்தைங்களுக்கு படிப்புக்கு எம்பிபிஎஸ்க்கு கூட க்ரோர்ஸில் கட்டுவாங்க. மெயின் சிக்கனமே எங்கே அவங்க சிக்கனத்தையே கொண்டு வந்து எங்கே நுழைச்சாங்கன்னா, அவங்களோட உடம்பு மேலே, அவங்களோட ஹெல்த்து மேலே, அதுலேயும் அவங்களோட மகிழ்ச்சி மேலே. அவங்க அன்புக்கோ இல்லை ட்ராவலுக்கோ டூருக்கோ இல்லை மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கோ ஒரு ஃபன்னாக இருக்கிறதுக்கோ ஒரு கிளப்புக்கு போகிறதுக்கோ ஒரு ஒரு நல்ல ஒரு கோயிலுக்கு பெருசாக ஒரு ட்ரிப் மாதிரி போகிறதுக்கோ இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவுமே சிக்கனம் பார்ப்பாங்க. அதெல்லாம் வெட்டி செலவு லிஸ்ட்டில் சேர்த்துட்டு இதெல்லாம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. குழந்தைக்கு படிப்புக்கு காசு போட்டால் குழந்தை நாளைக்கு டாக்டர் ஆகி பெருசாக சம்பாதிப்பாங்க. வீடை கட்டுனா அந்த வீடோட மதிப்பு அதிகமாகுது. நிலத்தை வாங்கினா அந்த நிலம் பல மடங்காக விற்கிது. நகையை வாங்கி வச்சா அது ரெண்டு மடங்காகுது. நம்ம பேங்க்கில் போட்டு வச்சா வட்டி வருது. இப்படி நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கே வாயில் போட்டால் அது நாளைக்கு காலையில் வெளியில் போயிடுது, இது வந்து வேஸ்ட்டு செலவுன்னு. அட கடவுளே, இது என்ன சொல்கிறது? வாயில் போட்டால் அது நியூட்ரிஷனாக போய் அதுக்கப்புறம் தாங்க கழிவாக வெளியில் போகுது. அதுதாங்க உண்மையான முதலீடு, உங்கள் ஹெல்த்து மேலே போகிற முதலீடு. அதனால் ஹெல்த்து மேலே முதலீடு போட்டு இதுலேருந்து டோட்டலாக நீங்கள் தப்பிச்சிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். ஹெல்த்து மேலே முதலீடு போடுங்க. இவங்க இந்த படபடப்பு இருக்கிற எல்லாருக்குமே நெஞ்சு வலி நெஞ்சு வலின்னு கிடக்கிற எல்லாருக்குமே ஒரு காமன் கேரக்டர் நெஞ்சு வலி நெஞ்சு வலின்னு கவலைப்படுவேன் நான். அதுக்குன்னு நான் சைக்காட்ரி பார்ப்பேன், நான் என்னென்ன நாலு மாத்திரை கூட வாங்கி சாப்பிடுவேன். ஆனால் நான் மன மகிழ்ச்சிக்கெல்லாம் செலவு பண்ண மாட்டேன். நான் வந்து இது சரியாக வர்றதுக்குன்ட்டு உணவுக்கு செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ உணவு தான் உங்களுக்கு உடம்பு. உணவுக்கு மட்டும் செலவில்லை, மன மகிழ்ச்சிக்கு, டூருக்கு, அதுக்கு இதுக்கெல்லாம் செலவு பண்ண. அதே மாதிரி எக்ஸசைஸுக்கு, எக்ஸசைஸ்னால் கண்டபடி எல்லாத்துக்குமே ப்ராப்பரான ஒரு எக்ஸசைசஸ் வேணும். கண்டபடி செய்கிறதுக்கு பேர் எக்ஸசைஸ் இல்லை. நீங்கள் இந்த ஹார்ட் பிரச்சனையை வச்சுட்டு நல்லா ட்ரெட்மில்லில் ஓடுனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை பெருசு தான் ஆகும். நல்லா ஓவராக நடந்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசோல் தான் ரிலீஸ் ஆகும். ஓவராக ஏதாச்சும் பண்ணிங்கன்னா, அதாவது வீடு கட்டினா நல்ல செலவு, இடம் வாங்கினா நல்ல செலவு. அவங்க ஹெல்த்து மேலே எக்ஸசைஸுக்கு, ஹெல்த்து மேலே ஃப்ரூட்ஸு, ஆப்பிள் வாங்கி சாப்பிட்றது, கொய்யா வாங்கி சாப்பிட்றது, நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் கெட்ட செலவு. அப்படி நினச்சிட்டு இருக்கவே வேணாம். கண்டிப்பாக சொல்கிறேன், இதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குது. நான் aerobics, non weight bearing exercise. அந்த எக்ஸசைஸ் பண்ணால் டோட்டலாக சரியாயிருவீங்க. இன்றைக்கி இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, செஸ்ட் பெயின் எல்லாம் போகிற மாதிரி நான் இப்போ ஒரு நாலு எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். One two three four five six seven, ஏழு தடவை. Anti clockwise one two three four five six seven. ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது exercise shoulder bracing. One two three four five six seven. நாலாவது exercise one one two three four five six seven eight nine ten. One one two three four five six seven eight nine ten. Two ten counts. Two three one two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. நான் கொஞ்சம் வேகமாக எண்ணுறேன், நீங்கள் மீடியமாக எண்ணணும். ஸோ ஏழு தடவை, நான் இப்போ மூணு தான் செஞ்சு காட்டினேன், கடைசி எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸு ஏழு தடவை ஒரு செட்டு, அது மாதிரி மூணு செட்டு இருபத்தொரு தடவை கூட செய்யலாம். இந்த பெயின் எல்லாம் நல்லா குறையும். இதை தவிர ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மெடிடேஷன்லாம் ஹெல்ப் பண்ணும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டால், உள்ளே இழுக்கிறது டயஃப்ரமேட்டிக், இங்கே வரைக்கும் உள்ளே இழுக்கிறது ஏழு, உள்ளே இழுக்கிறது வந்து ஆறு தடவை உள்ளே ஹோல்டு பண்ணுறது வந்து ஒரு ஏழு தடவை, வெளியில் விடுறது ஒரு ஒம்பது தடவை, அந்த மாதிரி பண்ணுங்கள். ஒம்பது என்ற வரைக்கும், ஒம்பது தடவை இல்லை. உள்ளே இழுக்கிறது சிக்ஸ் கவுண்ட்ஸு, ஹோல்டு பண்ணுறது செவன் கவுண்ட்ஸு, வெளியில் விடுறது நைன் கவுண்ட்ஸு. இது லங் வால்யூமை அதிகப்படுத்தி ரெசிடியல் வால்யூம் அந்த கெட்ட காத்தெல்லாம் வெளியில் ஏற்றும். அது எப்படின்னு பார்க்கலாம். உள்ள டயஃப்ரமேட்டிக்னா இங்கே upper costal, lower costal, diaphragmatic இதெல்லாம் இல்லாமல் வயிறு வரைக்கும். இப்போ ஏழு ஆறு தடவை இழுத்து ஏழு தடவை ஹோல்ட் பண்ணி ஒம்பது தடவை விட்டேன். இதை வந்து கண்ணை மூடிட்டு செஞ்சாலும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ ரெண்டாவது தடவை அதே மாதிரியே. மூணாவது தடவை. ஸோ இந்த மாதிரி ஏழு தடவை செய்யலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அண்ட் மெடிடேஷனும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெடிடேஷன்னா என்னமோன்னு நினச்சிக்காதீங்க. இப்படி உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு டென் மினிட்ஸ் பத்து நிமிஷம் ரொம்ப பாசிட்டிவாக நம்மளுக்கு நடந்த ரொம்ப நல்லது, நம்மளோட பசுமையான நினைவுகள், லவ் எதுவும் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நினைவுகள், இல்லை வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பெருசாக ஒரு சக்ஸஸ் ஆகியிருந்ததுன்னா அது, சின்னதாக சக்ஸஸ் ஆகியிருந்தால் அது, இந்த மாதிரி நல்ல பாசிட்டிவான நினைவு, நீங்கள் யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணியிருந்தா இந்த மாதிரி நினைவுகளை வச்சுக்கிட்டு நார்மலாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். டென் மினிட்ஸ்க்கு இப்போ நான் செஞ்சு காட்டினேன், பட் டென் மினிட்ஸ்க்கு உட்காரணும். இதே விஷயத்த படுத்துட்டும் செய்யலாங்க. மல்லாந்து படுத்துட்டு ரொம்ப பாசிட்டிவாக நம்மளுக்கு நல்லது நடந்திருக்கு, இது மாதிரி நம்ம நல்லதாக வரலாம் அப்படின்னு யோசித்து பண்ணாலும் இந்த மாதிரி எக்கச்சக்க எக்ஸசைஸ் இருக்குங்க. அதையெல்லாம் வச்சு இதுலேருந்து டோட்டலாக வெளியில் வந்துடலாம். இது சும்மா மசில் பெயினாக இருக்கும், இல்லை காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ் இந்த இடத்துல இன்ஃப்ளமேஷனாக இருக்கும், இல்லை நான் சொன்ன மாதிரி கழுத்துலேருந்து வந்திருக்கும், அது மேக்ஸிமம் பேருக்கு. இது மாதிரி நிறைய இருக்கிறதுனால இதை போட்டு குழப்பிட்டு இப்படியெல்லாம் டார்ச்சர் ஆகாதீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.